உடலுக்கு ஆரோக்கியமான வாழை இலை அல்வா செய்யல இலை வாங்கிட்டு வாடானா எத்த பெரிய இலையை வாங்கிட்டு வந்துட்டான் பாருங்க. சரி விடுங்க, அதுவும் நல்லதாக தான் போச்சு. கலர் வர்றதுக்கு பவுடர்லாம் போட்டு செய்யறதை காட்டிலும் இது இயற்கையா உடம்புக்கு நல்லதும் கூட. அல்வாவுக்கு தேவையான நட்ஸ் எல்லாம் என்னென்ன போடுறீங்களோ அதெல்லாம் நெய் ஊற்றி வணக்கி எடுத்து ஓரமாக வச்சிருங்க. இதை கடைசியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இலைய நாறு நாரா டாரு டாரா கிழிச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி சாறு எடுத்துருங்க. மறந்துடாதீங்க, கீரைனா வேகணும், அல்வானா கிண்டணும். வடிக்கிறப்ப 2-3 தாட்டி வடிகட்டிக்கங்க, இல்லாட்டி சக்கை அப்படியே நிற்கும். பெரிய ஃபில்டர் யூஸ் பண்ணிட்டு அப்புறம் சின்ன ஃபில்டர் யூஸ் பண்ணி வடிகட்டிருங்க. ரெண்டாவது வாட்டி ஃபில்டர் பண்றப்ப எவ்வளோ சக்கை நிற்கிது பாருங்க. நம்ம இப்போ கோதுமை மாவுல செய்ய போறோம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதை தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிருங்க. அந்த வாழை இலை தண்ணியில் இது மாதிரி இருக்கணும், தண்ணி மாதிரி ஊற்றணும். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துக்கணும். பத்தலைன்னா இன்னும் அதிகமாக போட்டுக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இதுல முக்கியமானது அடுப்பை ஸ்லோவில் வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். சொன்னது ஞாபகம் இருக்கா? கீரைனா வேகணும், அல்வானா கிண்டணும். நல்ல ஒரு 10 நிமிஷம் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த வாழை இலை ஸ்மெல்லும் அந்த கோதுமை ஸ்மெல்லும் போயிடும். அதுக்கப்புறம் தான் நீங்க சுகர் கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்ணணும். அரிசி மாவு, கார்ன்ஃபிளவர் மாவு, கோதுமை மாவு, 3 மாவுல எது வேணா போட்டுக்கலாம். கார்ன்ஃபிளவர் மாவுலையும் அரிசி மாவுலையும் செஞ்சீங்கன்னா அல்வா கெட்டி ஆயிரும். ஆனா அதுவும் நல்லா தான் இருக்கும். அல்வால பபிள்ஸ் மாதிரி வரும். அப்போ உங்கள் அல்வா ரெடி ஆக போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி டைமில் இது மாதிரி ஒரு நல்ல நெய் எடுத்து அதில் ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிட்டே இருக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. ஆனால் எக்காரணத்தை கொண்டு கிண்டுறதை நிப்பாட்டக்கூடாது. நிப்பாட்டினீங்கன்னா அடி பிடிச்சிரும். நல்லா வாயிலே கிண்டுறடா நீ அப்படிம்பாங்களே, அது இதுதான் நாட்டிருக்கு. ஆனால் கை வலிக்குது. இந்த மாதிரி டைமில் கொஞ்சோண்டு ஏலக்காய் தட்டி வச்சிருக்கோம்ல, அதை போடணும். நெய்யை ஒரேடியாக ஊற்றிடக்கூடாது, 2-3 தாட்டியாக பிரித்து பிரித்து ஊற்றணும். இந்த நெய் அல்வாவோட நல்லா கலக்கணும். அல்வாவோட கலர் மாதிரி நல்லா வாசம் வருது. இப்போ வச்சிருந்த நட்ஸ் எல்லாம் போடணும். இப்போ நம்ம எதிர்பார்த்த beauty and sweety banana leaf halwa ready. இது மாதிரி ஆரோக்கியமா நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க மறக்காம. அதனாலே வாயில போட்டோன்னே வளவளன்னு கரைஞ்சு வயிற்றுக்கு போயிடணும். அதுக்கு பேர் தான் அல்வா. அந்த இலை வாங்கிட்டு வந்தான்ல அவங்ககிட்டே கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்போம். ஆடாது என்னத்தை போய் கேட்கறத, அவன் சாப்பிட்றத பார்த்தாலே தெரியுது நல்லா இருக்க மாட்டேங்குது. ஆடாது என்னத்தையே கேட்பானாட்டிருக்கு, அதையும் அமுத்தி விட்டுருங்க. இந்த அல்வா தின்னே ஒருத்தன் 3 பேர் ஆயிட்டானுங்க பாருங்க. நீங்களும் இது மாதிரி ஆரோக்கியமா செஞ்சு சாப்பிடுங்க போய்.